நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஏரியோடு அருகே சொத்து பிரச்சனையால் உறவினரை கொலை செய்த வாலிபருக்கு ஆயுள் தண்டனை, ரூபாய் 10,000 அபராதம். திண்டுக்கல் மாவட்டம் மாரம்பாடி பகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு சொத்து பிரச்சனையில் தனது உறவினரான அந்தோணிசாமி என்பவரை கொலை செய்த வழக்கில் செல்வகுமார் வயது 34 என்பவரை ஏரியோடு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் ஏரியோடு காவல் நிலைய போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஆகியோரின் சீரிய முயற்சியால் இன்று முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் செல்வகுமாருக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். News 21 செய்திகளுக்காக BS Fakruddin.